இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில பேசின ஆள் யாரு?
சேர்த்து ஏமாத்திருக்கடா மாதிரி கொமாண்டோக்கள்.
இது உங்க ஊர்ல தக்காளி சட்னியா?
என்னென்ன பார்த்தா தெரியல, சிவப்பா இருக்குல்ல.
சிகப்பா இருந்தா தக்காளி சட்னியா? உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு.
இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில பேசின ஆள் யாரு?
ஆனா நீ ஆர்மியும் சேர்த்து ஏமாத்திருக்கடா மாதிரி கொமாண்டோக்கள்.
இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது?
புறம்போக்கு நாய்.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கா?
வயசு பெரிய இல்ல.
அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிருச்சு, முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள்
ஒரு பதவிக்காக ஏமாத்திட்டியே. என்ன பொறுத்த வரைக்கும் நீ ஒரு தீவிரவாதி தான்.
எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டு கழித்து அதே மனநிலையில தான் இருக்கிறார்கள் இன்னும். இவர்களை வெளியில விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு?
டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள், இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க? திராவிடத்தை எதிர்த்தா ஆரியம் உள்ள வந்துருவான். தோள் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல. என்னது இது?
நானே தினம் காலையில காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர்.
நேர மாட்ட நக்கர மாடு கெடுத்த மாதிரி சும்மா இருந்த என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா.
இது பெண்ணே உரிமையில வருதா? கர்ப்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற?
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா.
தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெத்திருக்காங்களே, ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க
இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்ல.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
எங்கடா வைரம்?
அண்ணே வைரத்தை பத்தி எனக்கு கூட தெரியாது. தெருவில் நிக்கும் போது டைம் கிடைக்கல கூட.
பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா? அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து.
இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த பாரு இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு, நான் மன்னிப்பு கேட்டு போயிரு.
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
யார் சார் இவரு?
இவரு தெரியல. ஏய், இவரு தெரியல?
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
சரியான சரியான தத்துவவாதி என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியார்.
தமிழே முட்டா பசங்க பாஷை காட்டு மிராண்டி பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்ன இருக்கும் தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். அவ்வளவுதான் அந்த பையனால முடியுது. பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போற முட்டாளே?
நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி வா, இப்படி வா.
ஓஹோ, நம்மகிட்ட பேசுறத யாரும் பாத்துருவாங்கன்னு பயந்து ஓடுறா போல்.
கேள்விதான் கேட்கணும் சும்மா. தம்பி, எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி, நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
I am studying preposition, deposition, composition, railway station.
எது இல்லை நான் சொன்னேன், அந்த எது அதை கொண்டா கொண்டா, நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீங்கன்னா அது எங்க இருக்கு? ஒன்ட்ட இருக்கு, வெளியிடுங்கிற.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன், அழுதுரு.
Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்படின்னா
டேய், அது குடுறா.
என்ன அது?
இத வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
இத்தனை பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமக்கள் யாராவது ஒருவர் பொது தேர்தல்ல பொது தேர்தல்ல பெரியாரை பற்றி பேசி, பெரியாருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்தர் தயாரா இருக்கீங்களா?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன். அப்படி சேகரிச்சு தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன். இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிருக்குன்னு எடுத்து காட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாரு. ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பையன் இருக்குன்னா அப்ப எப்படி இருக்கு?
டேய், ஏன்டா நாளைக்கு வருவேன்டா, நீ தெரியாதுன்னு மட்டும் சொல்லி பாடுறா.
நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
வெறுங்கையோட வர்றாங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணல் அம்பேத்கரும் சிலைய ஒன்னா வைப்ப, சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா? ஒன்னா இங்க
ஏன்னா அவருடைய கருத்தில் உள்ள நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப சீமான் மீது பல கட்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கு. இன்னொன்னு அவருடைய வளர்ச்சி வந்து பல பேருக்கு வந்து ஒரு பெரிய பயத்தை
அதிகாரம் மிக வலிமையானது. யாருது? யாரு? அம்பேத்கர். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. இது யாரு? அம்பேத்கர். இவர் என்ன சொல்றாரு? கற்பி, புரட்சி செய், ஒன்று சேரடா, எல்லாம் அரசியல் வலிமை, அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா. இவர்
கொடுத்தாங்கன்னா இவர் சொல்கிற கருத்தை வந்து கீழே அமைக்கிட்டு இந்த தொனியை கையில எடுத்துறாங்க.
தேர்தல் பாதை, திருடர் பாதை போகாத, ஓட்டு பொறுக்கிகள் அவன்கிட்ட போகாத. அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க.
நான் யாரு உனக்கும் தெரியாது. ஆமா, என்ன ஓமா
தம்பி, நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத, அங்கிருந்தா வந்திருக்கேன், புரியுதா? அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி? நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா?
புரிஞ்சதா?
இப்படி பேசியிருக்கலாமா? தமிழை சனியன் என்றும், தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது என்றும், திருவள்ளுவன் ஒரு பைத்தியக்கார பை ஆரி அடிமை, தொல்காப்பி ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை. ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? தமிழ்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
கோட்பாடு தத்துவங்களை கொண்ட பெருமக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்தில் நிப்பீங்களா?
நான் சொல்றேன் பாஸ்.
சொல்லு.
எல்லாரும் அவன் முன்னாடி போய் நின்னு கொடூரமா முறைச்சு போவோம் பாஸ்.
அதுக்கு மசீலனா அதுக்கு இறக்கப்படலைன்னா அதுக்கும் போனா கொய்யாலன்னா
கண்ணீர் விட்டு அழுது போவோம் பாஸ். கால்ல வந்து கதறுவோம் பாஸ். ஆளுக்கு ஒரு திசையா பார்த்து ஓடுவோம் பாஸ்.
என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேள்வி மட்டும்தானா? நிப்பீங்களா? நிப்பார்களா? நான் நிப்பேன், நீங்க நிப்பீர்களா?
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
ஒரு பேர அறிஞன், உலக சிறந்த கல்வியாளனோட போய் ஒப்பிடுறீங்க அவரை. அவனுடைய பிலாசபி உலகெங்கும் ஒடுக்கப்பட்ட மானுட சமூகத்துக்கான சிந்தனை விதைச்சவர் இந்த நிலத்தில் அண்ணல் அம்பேத்கர்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஏழாயிரம் வழக்கு கூட போடுங்க, ஏ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு பெரியாரால எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, பெரியார் இல்லாமல் ஒண்ணும் இல்லை உங்களுக்கு, பெரியாரால் ஒண்ணும் இல்லை தமிழர்கள் எங்களுக்கு. இதான்
கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப, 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 ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
இந்த கோட்பாடு எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி இந்த மொழி இன மீட்சிக்கு எழுச்சிக்கு தமிழின மக்களின் நல்வாழ்வுக்கு பாடுபட்ட மக்கள் இங்கே நிறைய. அந்த அடையாளங்களை நீ ஒற்றை முகத்தை வச்சு மூடி மறைக்க பாக்குறீங்க.
செவுரு செவுருன்னு இத்தனை நாள் இதை வச்சு தானே ஏமாத்திட்டு இருந்தானுங்க. முதல்ல இதை அழிச்சு இனிமே அவங்களால நம்மள எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு காட்டணும். செவுரு என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு போ. பாரு.
உரிமையா, மொழி மீட்சியா, சம சாதி ஒழிப்பு, சமூக நீதியா, எல்லாவற்றுக்குமான தலைவனா எங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கான். உலக தமிழ் பேரினத்தின் ஒரே தலைவன் பிரபாகரன். அப்போதும்.